ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கு ஸ்டைல் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பைஸியான வெஜ் பிரெட் சான்விஜ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக, அதுவும் இந்த டொமேட்டோ சாஸ் கூட அதை தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கிற மசாலா நல்லா அதுக்குள்ளே அப்சர்வ் ஆகி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அசத்தலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம். கொஞ்சம் கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கு, நைஸாக கட் பண்ணியிருக்கு. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதக்கினதுமே அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப கண்ணாடி இது வதங்கணும்னு இல்லை, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கு. அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சேர்த்தி வதக்கிக்கலாம். இது வதங்கினதுமே நைஸாக கட் பண்ண கேபேஜ், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண கேரட், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண குடமிளகா இதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வதங்குறட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், காரம் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மசாலோடைய பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். கொஞ்சம் வதங்கிருச்சு நல்லாவே. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கு. அதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அதை அப்படியே வதங்கட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வெஜிடபிள்ஸ்லாம் நல்லாவே அதில் வதங்கிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப தீ கூட்டி வைக்க வேண்டாம், அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிரும். லாஸ்ட்டில் வந்து நம்ம கொஞ்சம் மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிற மசாலா இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டை பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ப்ரெட்டில் வந்து நம்ம முடிஞ்ச இதுக்குள்ள சீஸ் இல்லை கீ எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்க அப்படின்னாக்கா கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சீஸும் கீயும் சேர்த்தது பிடிக்காது, அதனால் அதை இது பண்ணல. அதை அப்ளை பண்ணதுமே அதில் வந்து நல்லா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை ஃபுல்லாக அதில் வந்து அப்படியே ஸ்டஃப் பண்ணிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே அதே மாதிரி இன்னொரு ப்ரெட் எடுத்துகிட்டு அந்த ப்ரெட்டு மேலேயும் அதே மாதிரி நல்லா இன்னொரு ப்ரெட்டு மேலேயும் அப்ளை பண்ணிடலாம். இந்த அப்ளை பண்ண இந்த ப்ரெட்டையும் நம்ம அந்த மசாலா மேலே வச்சு நல்லா ஸ்டஃப் பண்ணி இது பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு ப்ரெட்டுலையுமே நல்லாவே மசாலா வச்சு ஸ்டஃப் பண்ணியாச்சு. மறுபடியும் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். கல் கொஞ்சம் சூடாகட்டும். கல் கொஞ்சம் சூடானதுமே லைட்டாக நம்ம அதில் வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம மசாலா எடுத்து வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டை வந்து ரெண்டு ப்ரெட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சைடு நமக்கு ப்ரெட்டு நல்லா வேகட்டும். ஒரு சைடு வெந்ததுமே நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். தீ பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூட்டி வச்சோன்னா அடியில் வந்து நமக்கு கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் தீ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சால் போதும். நமக்கு நல்லாவே நம்மளுடைய வெஜ் பிரெட் சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்பவுமே காரசாரமாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழை குளிருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.